Hello guys, அவங்க எல்லாருக்குமே இது புதுசு. அதே மாதிரி கிருத்திக்கு ஃபர்ஸ்ட் தமிழ் படம். எல்லாரும் கீர்த்தி கீர்த்தின்னு கூப்பிடுறாங்க, எனக்கு கோவம் வரும், அது கிருத்திங்க அப்படின்னு. அதுவும் இல்லாம அவங்க வந்து நான் சின்ன வயசுல இருந்து உங்க ஃபேனுன்னு சொல்லி நம்மளை வெக்கப்பட வச்சிருவாங்க. செட்டுக்கு வந்து நம்மளை வெக்கப்பட வைக்கிற ஒரே ஆள் கிருத்தி தான். அவங்கள பாக்குறக்கே பயமா இருக்கு எனக்கு. All the best Krithi, ஒரு கிரேட் டான்சர். ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல வந்து அப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்து what can I do for you அப்படிம்பாங்க. நம்ம ஜாலி டு மீட் யூன்னு சொல்லணும். I think the way she carried herself, வரும் வரும் வரும். The way she researched for the character, the way she came and did it, அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாங்க. You have a bright future, keep working hard. And இந்த இடத்துல நான் வந்து எப்படி நலன் வந்து சரண்யா பார்த்து சொல்லிட்டு வச்சு ஒரு thanks சொல்லிட்டாரு, அது மாதிரி நானும் ரஞ்சினிக்கு ஒரு சொல்லிட்டு வச்சு thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம இங்க வந்து வேலை செய்ய முடியும். அதே மாதிரி ஞானவேலுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடையணும், பெரிய லாபம் தரக்கூடிய படமா வரணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you. Ravi, thanks for coming. Thank you, thank you.
Thank you. And Karthi sir, அதே குரல், ஒரு அழகான கேள்வியோட உங்களையும் சந்திக்கணும் நீங்க இருக்காங்க. வாங்க சார், வாங்க ப்ளீஸ்.
தம்பி கார்த்தி, எப்படி இருக்கீங்க?
ஐயோ நல்லா இருக்கேன் ஐயா. சின்ன
ஆயிரத்தி ஒருவன் திரைப்படத்தில் என்னுடைய ரசிகராக நடித்தேன். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் நான் ரொம்ப ஆசைப்பட்ட வந்தியத்தேவன் கதாபாத்திரத்தில் பல வருஷம் கழிச்சு அது உங்களுக்காக அமைஞ்சது. நடிகர் சங்கத்தில் நான் இருந்த பதவியில் தான் நீயும் இருக்க. நமக்குள்ள எவ்வளோ ஒற்றுமை பார்த்தியா? ஆ?
உண்மையா சொல்லணும்னா உங்க ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு வேணும். நான் பல நாள் பல சோதனைகள் இருக்கும்போது உங்களை நினைக்காம போனதே இல்லை. அந்த ஷார்ட் டைரக்டர் ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடி ஐயா நீங்க உள்ள இருந்து நடிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஷாட்லையும் நடிச்சிருக்கேன். ஸோ மா வந்து மானசீகமா அவரை நான் தலையிலிருந்து கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கேங்கிறது தான் உண்மை. உங்களை வணங்கிட்டே தான் இருந்திருக்கேன்.
என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும். என்னுடைய அன்பு தம்பி சிவகுமார் என்னுடைய மிகப்பெரிய ரசிகர்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க என்ன மாதிரி நடிக்க போறீங்கன்னு அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவருடைய முதல் ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
ஒரு வாத்தியார் வாத்தியார்னு ஏன் சொல்றாங்கன்னா, எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் எல்லாத்துக்கும் பாதை போட்டு கொடுத்தது அவர் தான். அவர் தான் வாத்தியார். அதனால அது பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னது. அண்ட் அதுக்கு எவ்வளவு மெனக்கெட்டுக்கணுங்கிறது. அப்பா கூட அவர் நடிச்சிருக்காரு. அப்ப வந்து சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அடிக்கிற மாதிரி நடிக்கிற சீன் இருந்ததுன்னா அடிச்சிருவாங்களாம், அப்பதான் ரியலா இருக்கும்னு. அப்ப அப்பாவும் போய் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆனா நீங்க அடிச்சிருங்கண்ணே, நீ நடிகன் தானே, நான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், நீ அடி வாங்கின மாதிரி நடின்னு சொல்லுவாராம். சோ அவ்வளவு கேர்ஃபுல்லா பாத்துக்கு வரான் ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும். இன்னைக்கு இருக்கிற ஸ்டண்ட் யூனியன் ஆகட்டும், இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்கம் ஆகட்டும், எத்தனையோ சின்ன சின்ன யூனியன் ஆரம்பிச்சது அவர் தான். ஏன்னா எப்பவுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்தையும் பிளான் பண்ணது அவராக தான் இருக்காரு. எல்லாத்துக்கும் முன்னோடியா அவராக தான் இருந்திருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் நமக்கு.
அதனாலதான் அவர் என்னைக்குமே என்றும் மார்க்கண்டேயனாவே இருக்கார். வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றிங்க, நன்றி.
அப்புறம் கார்த்தி, வாவாதியாரேன்னு சொன்ன உடனேயும் கூப்பிட்ட குரலுக்கு முதலாளா நான் வந்து நிற்பேன். நீயும் அப்படிதான் நினைக்கிறேன், அப்படிதானே?
அவரை பார்த்து கத்துக்கிட்டாதவங்களே யாருமே இருக்க முடியாது. யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதே இல்லை. அது ரெண்டு மூணு வகை சொல்லுவாங்களாம். இருந்தா கொடுக்கறது, இருக்க இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்கறது, இருக்கிறதையே கொடுக்கறதுன்னு. இவர் இருக்கிறதையே கொடுக்குற ரகம். சோ அவங்க கிட்ட இருந்து தான் நிறைய கத்துக்கிறோம். எப்படி அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறது அவங்க கிட்ட தான் கத்துக்கணும். சோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை மாதிரியே யார் எந்த உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம நம்ம நம்மளால முடிஞ்சதை செய்யணுங்கிறது உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் நினைக்கிறேங்க.
அது அப்பாவோட வளர்ப்புன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப.
வா வாத்தியார் திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடரட்டும் உன் பணி, மக்களுக்காகவே அர்ப்பணி. வாழ்க வளர்க.
இங்க இந்த ந- இந்த தருணத்துல வந்து எம்ஜிஆர் ஐயாவே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க படத்துல. ஸோ அவங்களுக்கும் இந்த வகையில நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எந்நேரமும் அவரை மாதிரியே மேக்கப் போட்டு ஒவ்வொரு ஊரா போய் நடிச்சுட்டு வர்றவங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு, ப்ரொடக்ஷன் டீமுக்கு, எல்லாருக்கும் படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you,
Thank you so much Karthi sir. And வா வாத்தியார் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படமாக அமையும். தமிழ் ரசிகர்களுடைய அன்பும் பாசமும் தியேட்டர்ஸ்ல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். One more time for our very own Karthi சாருக்கு ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல்.
thank you, love you, love you மக்களே. Thank you, thank you, thank you.
Yes sir. Everybody, twelfth of December twenty twenty.
காதல் வந்து உச்சக்கட்ட போதை தந்து நெத்தி பொட்டில் முத்தம் வைக்க நேரம் வந்தாச்சோ.
Poornima ma'am, working on a film like Vaa Vaathiyaar is so beautiful. ஒரு பக்கம் of course styling Karthik sir, அது ஒரு தனி மேஜிக். அந்த மேஜிக் எல்லாத்துலேயுமே இருக்கு அழகா. அதை தாண்டி வாத்தியார் அவர்கள் வந்து அஹ், ஒரு ஒரு சீனுக்கு கலர் கலராக ட்ரெஸ் போட்டிருப்பாரு. ஆனால் நம்ம கார்த்திக் சார் நிறைய திரைப்படங்களை ஒரே அவுட்ஃபிட்டை தான் போட்டிருப்பாரு. போலீஸ் யூனிஃபார்ம்னா படம் முழுக்க போலீஸ் யூனிஃபார்ம் இருக்கும். ஸோ அவரையும் இவரையும் அதை how did that collaboration happen? How did that magic happen?
Uh, very good evening to all of you present here. Actually, I wasn't expecting to come on stage. We've had a crazy day. Um, come here for Gnanavelna, Karthina, and all of y'all. Archana, basically, the entire concept of this film, the entire credit should go to Nalan sir. It was his vision and um, ஒரு ஒரு சில டைரக்டர்ஸ் கிட்ட தான் வந்து ஒரு பியாண்ட் the ordinary push பண்ண முடியும். நிறைய பேர் சொன்னாங்க, நலன் சாரோட ஒர்க் பண்ணீங்களா, எப்படி இருந்துச்சு, how was the process? But to me, from the day I met him at Starbucks, where he gave me his vision, I had the freedom to explore. He was not happy with the ordinary and he always said, ma'am, நீங்கள் குவர்க்கியாக out of the box think பண்ணுங்க, பார்த்துக்கலாம். So that uh, vision and that guts to make a film in his own world, I think that gave us the confidence. And also Karthina, he is somebody <laughs> who has the attitude to carry off anything. So I think it was a collaborative uh, kind of effort. Even be it Satyaraj uncle, his daughter, I mean, the characters in the film, it was it was a beautiful process. ஏன்னா the director has a vision. எங்களோட வேலை வந்து அந்த விஷனை ரியல் ஆக்குறது தான், not to make a fashion statement or anything.
Yeah, yeah.
அதில் ஒரு கோஷன்ட் கிராக் பண்ணால் I think we've achieved it. So I hope uh, we've done justice.
Thank you so much, Poornima ma'am, for joining us on stage.
Yeah, thank you.
And கண்டிப்பா பன்னெண்டாம் தேதி டிசம்பர் தியேட்டர்ஸ்ல படம் வருது, பார்த்துருங்க. Thank you, thank you so much, thank you.
கண்டிப்பா நீங்களும். Thank you, thanks.